வணக்கம். இன்று நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு நாராயணன் அவர்களிடமிருந்து சில நேர்காணல்கள்.
வணக்கம்.
இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இப்ப நாம் தமிழர் கட்சி இப்ப இன்னும் வந்து அவங்களுடைய தேர்தல் பரப்புரை இன்னும் வந்து ஆரம்பிக்காத மாதிரி இருக்குது. இப்ப மற்ற கட்சிகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் அவங்களுடைய பரப்புரையெல்லாம் கொஞ்சம் சூடு பிடிச்ச மாதிரி தெரியுது. நீங்க ஏன் இன்னும் வந்து கொஞ்சம் ஒரு சுணக்கம் தெரியுது, என்ன காரணம்?
இல்ல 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 நீங்க சொல்றத வந்து வந்து சர்த்தேன் முழுசா வந்து இப்ப நாம் தமிழர் கட்சி தான் களத்துல வந்து ஆஹ் இப்ப சமீபத்துல ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நூறு வேட்பாளர்கள் அறிவிச்சிட்டாரு. இன்னும் வந்து சில கூட்டணிக்கு வந்து அவன் பேரம் பேசிக்கிட்டு பெட்டி மாத்துறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து நூறு பேரை அறிவிச்சு இப்ப வரக்கூடிய இருபத்தி ஒண்ணாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில ஆஹ் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படிங்கிற ஒரு பிரமாண்டமான மாநாடை ஒண்ண கட்டமைச்சு அந்த மாநாட்டுல வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு பேர், இருநூத்தி சரி விகிதமா ஆணுக்கும் பெண்ணுக்கும் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு வந்து ஆஹ் ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிற ஒரு ரீதியில, ஆணும் பெண்ணும் சமம் இல்லை, ஆணுக்கு பெண்ணும் சமம், ரெண்டு பேருமே சமம் அப்படிங்கிற ரீதியில வந்து சரிபாதியா கொடுக்கக்கூடிய ஒரு முழுமையா வந்து பெண்ணியத்தை வந்து இன்னைக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு ஆஹ் சட்டமன்றத்திலே பார்லிமெண்டத்திலே வந்து முப்பத்தி மூணு முழுக்காடுக்கே முக்கிக்கிட்டு இருக்க நேரத்துல ஒரு சாதாரண ஒரு எளிய மகன் வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்குள்ள வந்து கட்சியை தொடங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒன்றை வந்து நிலைநிறுத்தி இன்னைக்கு வந்து சரிபாதியாக வந்து பெண்களுக்கும் சம வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட சீமான். இன்னைக்கு வந்து முழுசா வந்து பரப்புரைய ஆரம்பிச்சிட்டாங்க. நூறு பேர் அந்தந்த பகுதியில அவங்கவுங்க இந்த வேலையை வந்து ரொம்ப வேகமா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கிளை கட்டமைப்பை வந்து முழுசா செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய உத்தரவு போட்டிருக்கனால அந்த வேலையிலையும் நாம் தமிழர் உறவுகள் வந்து ரொம்ப தீவிரமா வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நன்றி. இப்ப தாவேகாவுடைய ஒரு பாதிப்பு அதிமுக திமுகவை விட நாம் தமிழர் கட்சிக்கிட்ட கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி பொதுவா பேசப்படுறது. அதை பத்தி உங்கள் கருத்து என்ன?
அதாவது முழுக்க முழுக்க தவெக வந்து ஒரு கருத்தியலோ சித்தாந்தமெல்லாம் ஒன்றும் வச்செல்லாம் வரல. இன்னும் ஒன்று தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வந்து முழுசா வந்து முட்டாள்கள் ஒன்றும் இல்லை. தவெக வந்து பெரிய அளவுல வந்து இந்த தமிழ்நாட்டை வந்து அசைச்சு பார்க்குற சக்தி எல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிறவன்லாம் இன்னும் முட்டாளும் கிடையாது. ஏன்னா யாரு நல்ல கருத்தியலோட தொலைநோக்கான பார்வையோட இவன் வர்றேன், வந்தா நான் வந்தா என்ன செய்வேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஒரு பார்வை என்பது விஜய்க்கு கிடையாது. விஜய்க்கு என்ன ஒன்னே ஒண்ணு இருக்கு, நான் வந்து திரை வெளிச்சம் பட்ட ஒரு திரை நட்சத்திரம் அப்படிங்கிறத தவிர தனி தகுதியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்ப அகமும் புறமும் வந்து பொது வாழ்க்கைக்கு வாரவனுக்கு வந்து சரியா இருக்கணும், எதுவுமே இல்லை. அப்ப விஜய் வந்து நமக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த அரசியல்ல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி விஜய் வந்து அரசியல்ல இருந்து காணாம போகக்கூடிய சூழல் தான் வரும். ரெண்டாவது ஒரு ஒரு இம்போர்ட்டடான ஒரு காரை வந்து இறக்குமதி செஞ்சு அதுல வந்து வரி ஏய்ப்பு செஞ்சு மாட்டினது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த புலிங்கிற ஒரு படத்துல வந்து அந்த வருடத்துல அந்த அந்த படத்துக்காக வாங்கின சம்பளத்தை வந்து மறைச்சு ஒன்றரை கோடி ரூபாய் அவன் பாருங்க பத்து வருஷம் கழிச்சு வந்து வருமான வரித்துறை வந்து அவதாரம் போடுறான். அப்ப ஒன்றரை கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செஞ்சது சரின்னு சொல்லி இப்ப உயர்நீதிமன்றம் கூட இப்ப சமீபத்துல போன வாரம் கூட ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. அப்ப விஜய் வந்து முழுக்க முழுக்க இந்த இப்படி தன்னுடைய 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 சொந்த வாழ்க்கையிலேயே வந்து ஆஹ் வருமான வரியை வந்து சரியா கட்டுறது இல்லை, ஆஹ் இருக்கக்கூடிய எதுலுமே ஒரு உண்மைத்தன்மை இல்லை. நீதி நேர்மைங்கிறதுக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வி எல்லாருமே வரும். இந்த ரசிக குஞ்சுகளை வச்செல்லாம் பெரிய அளவுல தமிழ்நாட்டோட அரசியலை புரட்டி போடக்கூடிய ஒரு சக்தியா விஜய்னா சத்தியமா இல்லை. அது எம்ஜிஆர் காலத்துல இருந்துச்சுன்னா எம்ஜிஆர் காலத்துல அன்னைக்கு கலைஞருங்கிற ஒரு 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 தீய சக்தி எதிர்த்து அவர் ஆரம்பிக்கிறாரு, அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, வருமா கணக்கை கேட்கிறாரு. கணக்கு கணக்கை கேட்கும் பொழுது அது உள்கட்சி பிரச்சனை வந்ததோட வெளிப்பாடுதான் வந்து வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கடுத்து அவர் ஒரு பத்தாண்டு காலம் நிலைச்சாருன்னா அதுக்கு முன்னாடி அவர் திராவிட இயக்கங்கள்ல திமுக பயணிச்சு போயிட்டாரு. தன்னை யாருங்கிறத எம்ஜிஆர் வந்து காட்டிட்டாரு. ஆனா விஜய்க்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. விஜய் வந்து ஒரு திரை மாசான ஒரு ஆளா இருக்கலாம், ஆனா விஜய் வந்து அரசியலை பிரட்டி போடக்கூடிய ஒரு சக்தி ஆனா நூறு விழுக்காடு இல்லை. இப்ப ஒன்னே ஒண்ணு, டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். திடீர்னு வந்த ஆஹ் ஐயா அண்ணா ஹசாரே அவர் கூட வந்து போராட்ட களத்துல இருந்து தன்னை கொஞ்சம் கொஞ்சமா வடிவமைத்து கொண்டு வந்த ஒரு ஆள் தான் அண்ணா அரவிந்த் கெஜ்ரிவால். அவரு ரெண்டு மூணு பொதுக்கூட்டம் நடக்கும் பொழுது என்னுடைய பொதுக்கூட்டத்தோட வரவு செலவு என்னன்னு சொல்லி அந்த பொதுக்கூட்டத்திலே அறிவிச்சாரு. இப்ப இது வரைக்கும் விஜய் வந்து ஒரு மூணு பொதுக்கூட்டம், பெரும் திரளான ஒரு பொதுக்கூட்டம், என்னுடைய சொந்த என்னுடைய செலவு இவ்வளவு, இவளோட இது இந்த பொதுக்கூட்டத்தை நிகழ்த்துக்காக நிகழ்வுக்காக இவ்வளவு நான் செலவு பண்ணியிருக்கேன், இவ்வளவு வர வந்துச்சு, எவன்கிட்ட இருந்து வர வந்துச்சு, அதை காட்டியிருக்காரா? அப்ப நேர்மைக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? இப்ப இவர் வந்து நம்ம மக்களை, தமிழ்நாட்டு மக்களை வந்து காக்க வந்த பிதாங்கிற மாதிரி அந்த ரசிகர்கள் வந்து பாக்குறது, அவங்க மொத்தத்துக்கு வந்து அஞ்சு விழுக்காட்டு கீழே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு திரை இப்ப அப்படியெல்லாம் பார்க்க போனா இன்னைக்கு அஜித்குமார் அரசியலுக்கு வந்தாருன்னா பெரிய அளவுல பேசப்படும். நடிகர் சிம்பு இன்னைக்கு பெரிய அளவுல வந்து இளைஞர்களை கை கொண்ட ஒரு ஆள். அப்ப திரை மோ வழியில வந்து திரை மோகத்தை வச்சுக்கிட்டே இது வந்து நம்ம தலைவனை வந்து உட்கார வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனமும் ஒண்ணும் இல்ல. தமிழக மக்களும் வந்து அந்த அளவுக்கு முட்டாள்தனமெல்லாம் இல்லை. உறுதியாக வந்து தனக்கு யார் தலைவன்கிறதுல தேர்ந்தெடுத்து பாக்குறதுல தமிழ்நாட்டு தமிழர்கள் வந்து ஆகச்சிறந்த ஒரு தலைவனத்தையும் தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. தாவேக்கால குறிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எல்லளவும் எல் முனையளவும் வந்து பாதிப்பு உறுதியா ஏற்படாது.
இப்ப தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் உண்மையாகவே வந்து களத்துல நின்ற போராடுறது நாம் தமிழருங்கிறது எல்லாத்துக்கும் இன்னைக்கு எல்லா இளைஞர்கள் மத்தியிலையும் ஓரளவுக்கு நல்ல வெளிச்சமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இன்னைக்கு அந்த மக்கள் எல்லாம் நாம் தமிழர்கள் கட்சிக்கு வந்து ஒரு போதிய வந்து வரவேற்பு கொடுக்கல. அது என்ன காரணம்?
இல்ல, அது மண்ணை ஆரம்பிக்கும் போது கட்சி ஆரம்பிக்கும் போது ஒண்ணு புள்ளி ஒண்ணு விழுக்காட்டுலதான் ஆரம்பிக்குது. தொடர்ந்து வந்து ஒரு கட்சி தலைவர் வந்து தோல்வி தோல்வியை மட்டுமே சந்திச்சு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடா வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள எந்த கட்சி தலைவனும் எவனாலும் சொல்ல முடியாது, எந்த கட்சியுமே சொல்ல முடியாது. குறிப்பா இன்னைக்கு வந்து நான் அறுபத்தேழுல இருந்து நான் ஆண்டு தள்ளிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த திமுக அதிமுக மாத்தி மாத்தி இருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகள் என்னுடைய தனித்த வாக்கு சதவீதம் இவ்வளவு அப்படின்னு எவனாவது அவனால ஆண்மை துணிவோடு எவனாவது சொல்ல முடியுமா? எடப்பாடி சொல்ல முடியுமா? அல்லது ஐயா கருணாநிதி வந்து அடிவற்றி வரக்கூடிய ஸ்டாலின் சொல்ல முடியுமா? என்னுடைய கட்சிக்கான வாக்கு வங்கி இவ்வளவு, என்னுடைய சதவீதம் வந்து இவ்வளவு இருக்குன்னு எவனாலையும் தமிழ்நாட்டுல சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஆள் சொல்லலாம்னா அது நெஞ்ச நிமிர்த்தி சொல்லக்கூடிய ஒரு ஆள் வந்து சீமான் சொல்லலாம். எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு எனக்கான வந்து விழுக்காடு அப்படிங்கிறத இன்னைக்கு தக்க வச்சிருக்கிறாரு. வரக்கூடிய காலங்கள்ல இப்ப எல்லா கட்சிகளும் இருக்கு, தேமுதிக, மமுதிக, விடுதலை சிறுத்தை கட்சி, இன்னும் வந்து புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்களோட வாக்கு சதவீதம் என்ன, எனக்கான ஓட் பேங்க் என்னன்னு யாராலையும் சொல்ல முடியாது. வரையறுத்து வந்து தொடர்ந்து தோல்வியிலேயே வந்த வரக்கூடிய ஒரு கட்சி தன்னுடைய வாக்கு சதவீதத்தை மட்டும் உயர்த்திக்கிட்டே போறது வந்து நாம் தமிழரை தவிர உலக வரலாறுல இப்படி ஒரு கட்சி வந்து எங்கேயுமே இருக்காதுங்கிறத என்னோட கருத்து.
இன்னைக்கு வந்து திமுக வந்து எல்லா மக்களுமே வந்து நிராகரிக்கக்கூடிய நிலைக்கு வந்ததுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. ஆனா இருந்தாலும் அது ஒரு காலத்துல வந்து ரொம்ப எதிர்ப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியா எப்ப பார்த்தாலும் நேருக்கு நேர் எதிர்க்கிற மாதிரி சீமான் சொல்லியிருந்தார். ஆனா இப்ப வந்து கொஞ்ச காலத்துல திமுக வந்து அனுசரிச்சு போறது மாதிரி பெரிய வீடியோக்கள் இப்ப கடைசியா ஒரு கடந்த ஒரு ஒரு மாசமா எந்த ஒரு வீடியோக்களும் போடுறது இல்லை. அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு ஒப்பந்தம் ஏதாவது உருவாயிடுச்சா?
இல்ல, அப்படி இல்லை. தொடர்ந்து வந்து திமுகவை வரைந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து விரட்டி விரட்டி வேட்டையாடக்கூடிய வேலையை வந்து இன்னைக்கு சீமான் உண்மையான எதிர்கட்சி மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நேற்று கூட நீங்க சென்னையில வந்து அனைத்து மகளிர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கத்துல போராட்டத்துல போய் கலந்துக்கிற போறாரு. இந்த அரசு தான் நேற்று கூட கைது செய்து மாலையில வந்து விடுவிக்குது. அப்ப மக்கள் போராட்டத்துல இன்னைக்கு அந்த துப்புரவு பணியாளர்கள் சென்னை மாநகர்ல ஒரே ஒரு நாள் வந்து அவங்க வந்து தன்னுடைய துப்புரவு பணி வேலையை வந்து செய்யாம முடங்கினாங்கன்னா சென்னை வந்து முடைநாற்ற வீச்ச ஒரு நகரமா மாறிடும். அந்த அளவிற்கு வந்து தன் உடல் பொருள் ஆவி அத்தனை வந்து வந்து இழந்து அவங்க வந்து காலையில வந்து இன்னும் வந்து தெருவை கூட்டி வந்து சுத்தம் செஞ்சு கையால மலம் அள்ளக்கூடிய தொழிலாளர்கள்லாம் வந்து எவன் தோள் கொடுத்தான்? இதே வந்து விடுதலை சிறுத்தையினுடைய கட்சியினுடைய தலைவர் வந்து முதல் நாள் அந்த துப்புரவு தொழிலாளருக்காக ஒண்ணு பேசுறாரு, மறுநாள் வந்து ஒரு மாதிரி மாத்தி பேசக்கூடிய நிகழ்ச்சியை பாக்குறோம். எல்லா மக்களுக்குமான பிரச்சனையா இன்னைக்கு ஊராட்சி செயலாளர்களுடைய பிரச்சனையா சீமான கூப்பிடுறா அப்படிங்கிற நிலைமை இருக்கு. இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டோட உரிமைகள் வந்து பறிக்கப்படுதா, உடனடியா சீமானை ஆளை கூப்பிடு அப்படிங்கிற நிலை வருது. எந்த போராட்டத்துல சீமான் இல்ல. அதனால திமுகவோட அனுசரிச்சு போகக்கூடிய வேலையை வந்து ஒருபோதும் உயிர் இருக்கிற வரைக்கும் சீமான் செய்ய மாட்டார். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல ஒன்றரை லட்சத்திற்கு மேல வந்து தொப்புள் கொடி உறவுகளை கொன்னதை பார்த்து அந்த பிணத்தின் நடுவில் பிறந்த கட்சி. முழுக்க முழுக்க திராவிட திராவிடத்தையும் திமுகவையும் காங்கிரஸையும் வேற இருக்க பிறந்த கட்சி நாம் தமிழர் கட்சி. அவங்கிட்ட போய் சமரசம் பண்ணி ஒப்பந்தம் செய்யக்கூடியதுங்கிற மாதிரி ஒரு கேவல கட்ட செயல் உலகத்துல எதுவும் இருக்காது. நிச்சயமாக திமுகங்கிற திராவிட கருத்தியலை தகர்ப்பதுக்காக தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி இன்னைக்கு வந்து ஒரு போர். இது வந்து என்னை கேட்க போனா திராவிட தமிழ் தேசிய போர் நடந்துகிட்டு இருக்கு. பதினஞ்சு ஆண்டு காலத்துல வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய மாற்றம் வந்து முப்பத்தி மூணு லட்சத்திற்கு மேல வந்து ஒரு வாக்குக்கு வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து இன்னைக்கு வாக்கு வந்து விற்பனைக்கு வந்துருச்சு. தேர்தல் விற்பனைக்கு உள்ள ஒரு சந்தை பொருளை மாத்தினதே இந்த திராவிட கட்சிகள் தான். திருமலம் திருமங்கலம் பார்முலான்னு ஒண்ண கொண்டு வந்தேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேர்தல் வருதுனாலே ஓட்டுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் இன்னும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தா இன்னைக்கு பாருங்களேன், இன்னைக்கு கையை காலையில ஐயாயிரம் ரூபாய் வர வச்சிருக்கிறான். அப்ப ஒரு தேர்தல் அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இது நேரடியா வாக்கு கொடுக்கிற பணம் தான். இது ஒன்னும் அவங்க அப்ப விட்டு பணம் இல்ல, இது மக்கள் வரி பணம் தான், மக்கள் பணம் தான் மக்களுக்கு வந்திருக்கு. இருந்தாலும் இந்த பாருங்க, பொங்கலுக்கு மூவாயிரம் ஏன் போன வருஷம் ஏன் கொடுக்குற கோமால கிடந்தியா? போன வருஷம் கொடுத்தியா? அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்தியா? நீ எல்லா வருஷமும் அதை கொடுத்துருக்கணும்ல. அப்ப தேர்தலை வந்து கணக்கிட்டு இதை வந்து இந்த மக்களை இலவசம் என்பது இந்தியா முழுமைக்கு வந்து துடை தெரியப்படணும் அப்படிங்கிறதே நம்மளோட கோரிக்கை. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து அந்த அகிம்சை தத்துவத்தின் மூலமா விடுதலை பெற்று தந்த காந்தி கூட மும்பைக்கு ஒரு நண்பர் வீட்டுக்கு போகும் பொழுது அங்க உணவு விருந்துக்காக கூப்பிடுறாங்க. இவர் போறாரு. சாப்பிட போகும்போது பார்த்தா கொஞ்ச நேரமா ஆளவே காணல. ஒருத்தன் கறி அவங்க சொந்த வீட்டோட கழிப்பறைக்குள்ள போறாரு. காந்தி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல காணோம். என்னடான்னு பார்த்தா அங்க போய் வந்து அந்த பிரஸ்ஸுகள்லாம் எடுத்து அவங்க அந்த கக்கூஸ் கோப்பையெல்லாம் போட்டு கிளீன் பண்ணிட்டு வெளியே வராரு. வந்தா உங்க ரொட்டி துண்டு மூணு ரொட்டி துண்டு நீங்க எனக்கு சாப்பாடு கொடுக்க போறீங்க, அந்த மூணு ரொட்டி துண்டுக்கான வேலையை நான் செஞ்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு இந்த இந்திய நாட்டுக்கான விடுதலையின் நாயகனாக இருக்கக்கூடிய காந்தி வந்து ஒட்டுமொத்தமா இலவச வெறுத்தாரு. ஒரு நண்பர் வீட்டுக்கு சாப்பிட போகும்போது கூட அதற்கு ஈடாக கக்கூச கழுவிட்டு வந்து கஞ்சி குடிச்சாருங்கிறது அவருடைய வரலாறு சுயசரிதை சொல்லுது. அப்ப இன்னைக்கு எல்லாமே இலவசம்னா இந்த மக்கள் என்ன வேலை செய்வான்? இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம், நூத்தி நாற்பத்தாறு கோடி பேர் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கும் உள்ள புள்ளி விவரத்தை, நிதி ஆயோக் சொல்லக்கூடிய புள்ளி விவரத்தை உங்களுக்கு சொல்றேன். எண்பத்தி ரெண்டு கொண்டு எண்பத்தி ரெண்டு கோடி பேர் வந்து இன்னைக்கும் ரேஷன் அரிசியில வழங்கக்கூடிய உணவுப் பொருட்களை மட்டும், இலவச உணவுப் பொருட்களை மட்டுமே வாங்கி அவன் பிழைப்பு நடத்துறாங்கிற ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அப்ப எண்பத்தி ரெண்டு கோடி பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் கையேந்தி அரசிட்ட கையேந்தி இலவசமா கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான். நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி பேர்ல சரிபாதி. ஆனா அரசோட புள்ளி விவரத்துப்படி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து ஜிடிபில நான் பொருளாதார வளர்ச்சியில புடுங்கி தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மத்திய மாநில அரசுகள். அப்ப ஒன்று ஏழரை புள்ளி சதவீதம் வளர்ச்சி எவனுக்கு போகுது? இந்த ஏழை எளிய மக்கள் வந்து தொடர்ந்து வந்து கஞ்சிக்கு வந்து கையேந்திக்கிட்டே நிக்கிறானே, என்ன காரணம்? என்ன காரணம்? அப்ப எண்பத்தி ரெண்டு கோடி பேருக்கும் இந்த உணவுப் பொருளை வந்து நீங்க ரேஷன் பொருளை ஒருவேளை நிறுத்தக்கூடிய ஒரு அபாயம் வந்தா இந்த எண்பத்தி ரெண்டு பேரோட வயிற்று பசிக்கு இந்த அரசு என்ன திட்டம் வச்சிருக்கு, தொலைநோக்கு திட்டம் வச்சிருக்கு? அப்ப தற்சார்பு பொருளாதாரம்ங்கிற ஒரு பெரிய அளவுல ஒரு மாசான ஒரு பொருளாதார சிஸ்டத்தை வந்து சொல்லி எல்லாம் இன்னைக்கு அரசு தொழில், ஆடு மாடு மேய்ப்பது அரசு தொழில்னு சொல்லி சீமான் சொன்ன உடனே ஆஹா ஓஹோன்னு சிரிக்கிறான்.
ஆகா ஓகான்னு சிரிக்கிறான். அன்னைக்கு இன்னைக்கு பிரேசில் எடுத்துக்கோங்க, ஸ்பெயின் எடுத்துக்கோங்க, நார்வே எடுத்துக்கோங்க, எத்தனையோ நாடுகள் வந்து மாடை வச்சு இருக்கக்கூடிய பொருளாதாரங்களை நம்ம இந்தியாவிலேயே ஒன்னே முக்கால் லட்சம் கோடிக்கு மேல வந்து ஆண்டு வருமானம் வருதுங்கிறான். இன்னைக்கு இந்தியாவில வந்து இன்னைக்கு மத்திய அரசு வந்து இன்னைக்கு அதிக அளவுல வந்து மாட்டுக்கறியை வந்து நம்ம வந்து ஏற்றுமதி செஞ்சு அதுல இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி வந்து வருவாய் ஈட்டுறோம். ஆனா ஆடு மாடு மேய்த்தல வந்து அரசு பணினா சிரிக்கிறான். விவசாயம்ங்கிறது அரசு பணி. இன்னைக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை அனைத்து கல்விகளும் இலவசம், மருத்துவம் இலவசம், நல்ல குடிநீர் இலவசம். இதை நீ கொடுக்கணும். அதாவது தொடர்ந்து மேலை நாட்டுல கூட ஒண்ணு சொல்லுவாங்க, நீ வந்து தொடர்ந்து ஒருத்தன் வகுத்து பசிக்கு மீனை கொடுக்கறத விட்டுட்டு மீன் பிடிப்பதை கற்றுக் கொடு. அதுதான் ஒரு சால சிறந்த அரசு. இன்னைக்கு ரஷ்யாவை எடுத்துக்கோங்க, அமெரிக்காவை எடுத்துக்கோங்க, மேலை நாட்டுக்குள்ள ஜப்பான் எடுத்துக்கோங்க, அவன் இருபத்தோரு வயசுல தன் சொந்த காலில் நிக்க முடியும். அவனுக்கு அங்க பொருளாதாரத்தை வந்து அந்த அளவுக்கு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு, அங்க பொருளாதார சிஸ்டம் இருக்கு. இங்க என்ன மயிர் இருக்கு நம்மகிட்ட? இன்னைக்கு இந்த இளைஞர் சக்தியை வந்து முழுசா இந்த இந்தியா பயன்படுத்தி இருந்தா இன்னைக்கு நம்மதே உலகத்துல வல்லரசு நாடு. வெறும் ஐநூறு ஆண்டு கால வரலாறு கொண்ட இன்னைக்கு அமெரிக்கா உலக போலீஸ்ன்னு சொல்லி மிரட்டுறான், ஒட்டுமொத்த உலக நாடுகளை மிரட்டுறான். இன்னைக்கு உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு ஒரு எத்தனை நாட்டோட ஒரு தலைவர் ஒரு எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய ஒரு அதிபரை பிடிச்சு கொண்டு போய் ஜெயில வைக்கிறான். அப்போ சர்வாதிகாரத்தை வந்து கையில வச்சுக்கிட்டு இருக்க வெறும் ஐநூறு ஆண்டு கால வரலாறு. ஆனா நம்ம என்னைக்கு தோன்றுச்சு இந்த நாடுங்கிறதே தெரியாது. அந்த அளவு கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரம் ஆண்டு கால பழமை கொண்ட இந்திய பெருநாட்டுல இன்னைக்கு வரைக்கும் எண்பத்தி ரெண்டு கோடி பேர் ரேஷன் அரிசி வாங்கி அந்த புழுத்து போன அரிசிக்கு காத்துண்டு சாப்பிடக்கூடிய நிலை இருக்கு. இளைஞர் சக்தியை முழுசா பயன்படுத்த முடியல. அப்ப இந்த இளைஞர்களை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஹீரோவாக நாம் தமிழர் கட்சியோட சீமான பாக்குறோம். விஜய் ஆயிரம் வரட்டும், நாளைக்கு சிம்பு வரலாம், சிவகார்த்திகேயன் வரலாம், அஜித் வரலாம், யாருனாலும் வரலாம். இங்க ஆளக்கூடியது இனி வந்து கண்டிப்பா தமிழ் தேசியம்ங்கிறது உறுதியாக போய் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகுங்கிறது இப்ப வந்து உளவியலாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. உறுதியாக இந்த முறை வந்து ஒரு கோடி வாக்காளர்களை உறுதியாக வந்து தாண்டுவாரு, சீமான் தாண்டுவாருங்கிற ஒரு பெரிய அளவுல ஒரு நம்பிக்கை இருக்கு. நிச்சயமாக ஒரு பத்து பேராது குறைஞ்சபட்சம் நான் சொல்றது பத்துல இருந்து இருபது பேர் வரைக்கும் சட்டசபை நோக்கி போகக்கூடிய ஒரு நிலையை நோக்கி போயிருவாங்க அப்படிங்கறது சொல்றாங்க. இப்ப ஒன்னே ஒண்ணு, இயற்கையை வந்து மொத்தமா அழிக்கிறான். ஒரு மலையை வந்து நம்ம ஆயிரம் கோடி இல்ல பல லட்சம் கோடி போட்டா கூட ஒரு மலையை வந்து நம்மளால உருவாக்க முடியாது. ஆனா அந்த மலையை வந்து வெட்டி தகர்க்கிறான், ஆற்று மணலை கொள்ளையடிக்கிறான். ஒரு பஞ்சு பருத்தி பஞ்சுல நீங்க தண்ணி ஊத்தி நிப்பாட்டினீங்கன்னா அது எப்படி தன் தண்ணீரை வந்து தன்வசம் ஈர்த்து கொள்ளுமோ அதை போலங்கிறான் ஆற்று மணல். இன்னைக்கு ஆற்று மணலை இந்த திராவிடம் திராவிடம் பேசக்கூடிய இந்த அதிமுக திமுக மாத்தி மாத்தி அதல பாலத்துல கொள்ளையடிக்கிறான். இந்த விருதுநகர் மாவட்டத்துல இதுவரைக்கும் வந்து பூகம்பமோ நிலச்சரிவோ வரல. இப்ப போன மாசம் பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு விழுக்காடு வந்து இங்க ரிக்டர் அளவுல பதிவாயிருக்கு. காரணம் என்னன்னா திருத்தங்கல் சிவாசி பகுதியில அதிக அளவுல வெடி வச்சு தகர்த்து குவாரா குவாரிங்கிற பேர்ல வந்து தகர்க்கிறான். திருநெல்வேலியில பெரிய அளவுல வந்து இன்னைக்கு தகர தகர்த்து தகர்க்கப்பட்டிருக்கு. கன்னியாகுமரியில ராவோடு ராவா அறுத்து வெட்டி கடத்திக்கிட்டே இருக்கிறான். இங்க தமிழ்நாட்டு மணல் கிடைக்கும்னு கேரளாவுல இது காவேரி மணல் கிடைக்கும் இடம், மணல் கிடைக்கும் இடம் சொல்லி கேரளாவுல போர்டு வச்சு விற்கிறான்னா தமிழ்நாட்டு முதல்வர்களும் தமிழக மக்களும் கூனி குறுகி வெக்கப்படணுமா வேணாமா? வெக்கப்படணுமா வேணாமா? எங்க இருக்குது இந்த மக்களை பூராத்தையும் இயற்கை வளத்தை பூரா சுரண்டிட்டான்னா என்னத்தை தின்னுட்டு போவான்? நாளை தலை தலைமுறைக்கு என்னத்தை கொண்டு போவான்? காந்தி சொல்றாரு, இன்னைக்கு என் கையில் எப்படி இந்த இயற்கை என் கையளிக்கப்பட்டதோ இதை அப்படியே அடுத்த தலைமுறைக்கு கடத்தி விட்டு போனேன்னு சொல்றாரு. இங்க என்ன இருக்கு? ஆடு மாடு கோழி குக்கு எல்லாம் இன்னைக்கு செத்து விழுது. தாமிரபரணி ஆத்துல வந்து நிப்பாட்டி இருக்கான், தண்ணியை நிப்பாட்டி இருக்கிறான். அந்த வலசை பறவைகள் செத்து விழுந்ததை பாக்குறோம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. வலசை பறவைங்கிறது வெளிநாட்டு பறவைகள் சாப்பிட வந்தது, அது தண்ணீர் இல்லாம செத்து வீழ்றதை பாக்குறோம். அப்ப ஒரு ஒரு சாதாரண ஒண்ணு, அந்த போகக்கூடிய நாய், அந்த கழுகு பறக்கக்கூடிய பருந்து கழுகு இருக்குல்ல, அது செத்து அந்த இனம் அழிஞ்சிருச்சுன்னா பூமியில இருக்கிற ஒட்டுமொத்த நாய் வெறி பிடிச்சு அலைஞ்சிருங்கிறான். அப்ப ஒவ்வொரு உயிருக்கும் உயிர் ஒரு உயிர் தொடர்பு இருக்கு. அந்த உயிர் தொடர்பை அறுக்கக்கூடிய வேலையை இந்த திராவிட அரசுகள் செய்து தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கக்கூடிய சீமான் பக்கம் மக்கள் திரும்பணும், இளைஞர்கள் திரும்பணும். ஏன்னா இந்த இயற்கையை நேசிக்கக்கூடிய வேலையை வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும் வரலைன்னா இன்னைக்கு கிழக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கோடிக்கு மேல வந்து பனை விதைகளை வந்து நட்டு வளர்த்துட்டாங்க. இப்ப நான் நாம் தமிழருக்கு வர முன்னாடியே வந்து என்னுடைய த தகுதிக்கு ஒரு ஒரு பத்தாயிரம் பனை விதைகளை வந்து என் நண்பர்களோட சேர்ந்து நாங்களே நட்டிருக்கோம் எங்க பகுதிகளில். அங்க நாங்க நாம் தமிழருக்குள்ள வரல. ஆனாலும் அங்கங்க மண்ணை நேசிக்கக்கூடிய இருந்தாங்கன்னா கூட இந்த ஆட்சியாளர்களோட இந்த ஆட்சி அதிகாரத்தை மீறி சில நல்லதுகளை செய்ய முடியல. இவன் ஏதோ எதிர்பார்ப்புக்காக செய்யறான், என்னத்தையோ ஒண்ணு ஒரு ஒரு பெரிய ஒரு அஜெண்டா இவன் பின்னாடி இருக்குன்னு சொல்லி ஒரு சாயம் கொடுத்து நம்மளை வீழ்த்திறக்கும் வழி பார்ப்பாங்க. இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டித்தான் மக்கள் பணியில் நிற்க வேண்டியிருக்கு. உறுதியாக நாம் தமிழர் வெல்லுங்கிற நம்பிக்கையோட நம்மளும் பயணிக்கிறோம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து நாம் தமிழருக்கு வந்து எந்த வகையில ஒரு ஓட்டு வங்கி வந்து ஒரு பெரிய லெவலில் கூடுமா இல்ல குறையுமா, இல்ல உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு, இதை எப்படி எதிர்கொள்ளலாம்னு நினைக்கிறேன்?
இப்ப ரவீந்திரன் துரைசாமி போன்ற ஆகச்சிறந்த அறிவில் சிறந்த பெருமக்கள், அண்ணன் ரங்கராஜ் பாண்டே மாதிரி வந்து மக்களுடைய எண்ண ஓட்டத்தை வந்து தொடர்ந்து கவனிச்சு வரக்கூடிய பெருமக்கள்லாம் சொல்லக்கூடியதை வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதத்துக்கு மேல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இந்த வட்டம் உறுதியாக தொடும் அப்படின்னு. இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து தன்னை தனித்த வாக்கை வந்து வாங்கிட்டாங்கன்னா உறுதியா வந்து நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பேஸ் அடித்தளம் வந்து அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல இப்பயே அந்த ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்கு. இன்னைக்கு முப்பத்தி நாலு லட்சம் பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் போயிட்டாருன்னா அப்படியே அதை டபுள் ஆயிக்கோங்க, ஒன்றரை கோடிக்கு மேல உறுதியாக போவோம், வாக்கு சதவீதம் உயரும்.
இன்னைக்கு பொது வழியில எங்க பார்த்தாலும் இன்னைக்கு பாதிக்கு மேல சீமானுடைய வீடியோவத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னைக்கு சீமானுடைய வளர்ச்சியை வந்து ஒட்டுமொத்த திராவிட கட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப வந்து தடுக்கிறதுக்கு அந்த எதிரிக்கு வந்து ரெண்டு கண்ணு ஒரு கண்ணு போனாலும் நமக்கு நமக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டையா இடையூறா இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி வந்து நீங்க ஒரு பெரிய ஒரு திட்டமிடலோ இல்லைன்னா இளைஞரை வந்து இழுத்துக்கிட்டு உங்களுடைய கொள்கையை வந்து இன்னும் முழுசா வந்து மக்களை வந்து சென்றடைய முடியாம தானே இருக்குது.
இப்ப மதுரையில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல நடிகர் விஜய் பேசுனது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். விஜய் சொல்றாரு, மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய்ன்னு சொல்லி சொல்றாரு. உண்மையிலே எப்படின்னு தெரியுமா? நாம் தமிழர்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உண்மையான வேட்பாளர் வந்து நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான். சீமானுக்காக உழக்கூடிய ஓட்டத்தை இந்த முப்பத்தாறு லட்சம் ஓட்டு இங்க இருக்கக்கூடிய அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை முன்னிறுத்தி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு வருதுன்னா இல்லவே இல்லை. சீமானோட தத்துவங்களை வந்து தொடர்ந்து வந்து பகிரப்பட்டு பகிரப்பட்டு பெரிய அளவுல இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு தலைவனாக தமிழ்நாடு முழுக்க வந்து பேசுபொருளாக இருக்கக்கூடிய தலைவனாக வந்து சீமான் உயர்ந்திருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு எளிய மகன் இன்னைக்கு வரைக்கும் நூறு நாளுக்கு போய் வேலைக்கு போய் கஞ்சி குடிக்கக்கூடிய ஒரு தாய்க்கு பிறந்த ஒரு எளிய தாயின் மகன் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு கட்சியோட தலைவனா அவரே வருவாருன்னு அவரே எதிர்பார்க்கலன்னு பல தடவை சொல்றாரு. இன்னைக்கு எந்த கட்சி தலைவனுக்கு இப்படி இருக்கான்? எந்த கட்சி இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம அறுபத்தி ஏழு ஆட்சி தொலைஞ்சவன் இன்னைக்கு ஆசியா கண்டத்துல ஏழாவது பணக்காரங்க. எங்க இருந்து வந்துச்சு இவ்வளவு பணம்? எங்க இருந்து வந்துச்சு? திரைத்துறையா மொத்தமாக அவங்க. இன்னைக்கு அரசுக்கு ஒரு பணி மாறுதலா பணம் எல்லாத்துலயும். ஐயா ஐயா பிடிஆர் பழனிவேல்ராஜன் சொன்னது முதலாண்டுல வந்து ஆரம்பிச்சோன்னு முப்பதாயிரம் கோடியை கலாந்துட்டாங்க. இந்த முப்பதாயிரம் கோடியை அந்த குடும்பம் என்ன செய்யறோம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பிடிஆர் பேசின ஆடியோ வந்து தமிழ்நாடு முழுக்க சுத்துச்சு. ஓராண்டுலேயே முப்பதாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வந்து கொள்ளையடிக்கக்கூடிய நோக்கத்துக்காகத்தான் இவன் பணம் கொடுக்குறானே தவிர, ஒரு சிறு புழுவை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி மக்கள் வந்து அவன் துட்டை கொடுத்தா கூட வாங்கிக்கிட்டு இந்த வட்டம் வந்து ஆகச்சிறந்த இந்த மக்களையும் மண்ணையும் நேசக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய சீமானுக்கு இந்த மக்கள் வந்து வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நம்ம அறைகோல் கொடுக்கிறோம். ஏன்னா அவனை விட்டா இந்த தமிழ்நாட்டை காப்பதற்கு நாதி இல்லை. வேற எவனாவது, நான் தெரியாம கேட்கிறேன், கூட்டணியே இல்ல, எவன் கூடயும் கூட்டணி இல்ல. இப்ப கூட்டணிங்கிறது எது? கூட்டணிங்கிறது என்ன? இவனுக்கு ஒரு கொள்கை இருக்கும், அவனுக்கு ஒரு கொள்கை இருக்கணும். அப்புறம் என்ன கொள்கையவே வந்து மாத்தி மாத்தி அட வச்சுட்டு அந்த கூட்டணிங்கிற தர்மம்ங்கிறது என்னது அது? அப்ப கூட்டணியை நீ வைக்கிறவன் கூட்டணி ஆட்சியில என்ன என்ன கூட்டணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு பெற முடியுமா? கேட்டு பெற முடியுமா? எவனாவது பெற முடியுமா? தமிழ்நாட்டில் அதை சாத்தியம் இல்லைன்னு சொல்லி ஐயா மு க ஸ்டாலின் நேத்து கூட பதிவு பண்றாரு. அப்ப கூட்டணி வந்து கூட்டணி சேர்த்துக்கிருவ இருபத்தஞ்சு பேர், முப்பது பேர், பத்து பேர், பதினஞ்சு பேர், பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தனை வீழ்த்துறை பேரு, அது வெற்றியா அப்படிங்கறத நீங்க தான் யோசிக்கணும். சீமான தனித்து நிக்கிறான். இப்ப மல்லுக்கே போடுறான். இப்ப நீங்கள் நானும் மல்லுக்கு ம சண்டே போடுவான். நான் ஒத்தையில நிக்கேன், நீங்க பத்து பேரை கூட்டு வந்து என்னை அடிக்கிற பேர் வீரம் கிடையாது. அது முக்க முட்டா முட்டாள்தனமான, அது ஒரு அடிமுட்டாள்தனமான கோழைத்தனம். என்னை மாதிரி நிக்கிறியா, இதுதான் தமிழர் அறம் சொல்லுச்சா? அவன் என்ன இடையில இருக்கிறானோ அவன் இடை கொண்ட வந்து அவன் கூட மோதணும் அப்படிங்கிறத சங்கலைக்கு வீரம் நமக்கு போதிக்குது. தனித்து நின்று ஒருத்தன் வந்து இப்படி நிக்கிறான். நீ நல்லா ஆத்தாளுக்கு அப்பனும் பிறந்தவன் கட்சி நடத்துறதா இருந்தா இனி தனியா நில்லு பார்ப்போம். தனியா நின்று இந்த இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் நம்ம வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, தனித்தனியா நில்லு. நல்லா துணிச்சல் இருந்துச்சுன்னா தனித்தனியா நில்லு. நீ ஆம்பளை எவன் வெற்றி வாகை சொல்றியோ அவன் ஆட்சியை புடி. அப்படி நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல இல்ல. வேற என்ன மண்ணாகட்டிக்கு நீ வந்து கூட்டணி அமைக்கிற? கூட்டணி அமைக்காத. நல்ல நல்ல உண்மையிலே மான ரோசம் இருந்துச்சுன்னா இந்த காணொலி வாயிலாக நான் இந்த இருக்கக்கூடிய அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய பிழைப்புவாதிகளுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, நல்ல தைரியம் இருந்துச்சுன்னா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தீங்கன்னா சீமானை போல தனித்து நில்லு. சீமானை நீ பேசு. சீமானை விமர்சிப்பதற்கோ சீமானை பேசுவதற்கோ தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கோ எல்லளவும் தகுதி இல்லைங்கிறது என்னோட குற்றச்சாட்டு.
தனிச்சு நின்று அவங்க வந்து தனிச்சு நிக்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு எண்ணம் யாருக்கு இல்லை. ஜெயிக்கிறது ஒண்ணுதான் அவங்களுக்கு குறிக்கோளா இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு திமுக வந்து சொத்து வரியா இருக்கட்டும், தண்ணி வரி எல்லாமே வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு உயர்த்தி இன்னைக்கு அது வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு பாதிப்பு. ரெண்டு மடங்கு மூணு மடங்கு எல்லா வரிகளையும் சரி கட்டணங்கள் எல்லாத்தையும் உயர்த்தினா கூட இன்னைக்கு வந்து மக்கள் வந்து இன்னும் கூட இன்னைக்கு ஒரு திமுக மேல ஒரு பெரிய ஒரு அதிருப்தி இல்லாத மாதிரி அவங்க அந்த மீடியா எல்லாமே முழுக்க முழுக்க அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்றது மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்ப இதெல்லாம் தாண்டி வந்து இப்ப திமுக வந்து நீங்க வந்து நாம் தமிழர் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஊடகம் ஏதாவது வந்து ஒரு தனியா வந்து ஒரு சேனல் அந்த மாதிரி வச்சு இப்ப நீங்க வந்து அப்படி அதுக்கான ஒரு முயற்சி எதுவும் இன்னை வரைக்கும் எடுக்கிற மாதிரி தெரியுது?
இது வரைக்கும் ஊடகம் இல்லை. எங்கள் தேசம் சொல்லி ஒரு ஊடகம் வந்து ஒரு விரைவில் வந்து ஒரு வலைவலி வந்து எங்களுக்கு வரப்போகுது. எங்க கட்சிக்குமே நாம் தமிழர் கட்சிக்குமே வரப்போகுது. அண்ணன் சீமான் கூட அந்த மாநில கொள்கை பரப்பு செயலாளர்கள் கூட்டத்துல வந்து பதிவு பண்ணாரு. மிக விரைவில் வந்து எங்களுக்கும் வந்து தனியான ஒரு தொலைக்காட்சி வரப்போகுது, உறுதியா வரப்போகுது. எந்த ஊடக வலிமையிலுமே இல்லாம வெறும் யூடியூப் வச்சுக்கிட்டே வச்சு வந்து ஒட்டுமொத்த மக்களையும் வந்து ஒரு அவர்கள் உள்ளத்தை கவர்ந்து வந்து இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்த்திய சீமானுக்கு தனியான ஒரு வலைவலி அல்லது நடுநிலையாக இந்த ஊடகம்ங்கிறது அறமே இல்லாத ஒரு ஊடகம். ஊடகம் விபச்சாரத்தை விட கேவலங்கட்ட தலைமையில வந்து தமிழ்நாட்டு ஊடகங்கள் இருக்கு. எந்த இப்ப ஒருத்தனை ஒருத்தன் காசு கொடுத்துட்டான்னா அவனுக்கே இப்ப ஒண்ணுமே இல்லை. விஜய் காலையில எழுந்திரிச்சு சிறுநீர் கழுத்தி விட்டார், இப்போது மலம் கழுத்தி விட்டார், இப்போது சாப்பிட்டு விட்டார், இப்போது கையை கழுவி விட்டார், இப்போது திரு திரிஷாவோடு தனி ஹெலிகாப்டரில் பறந்து விட்டார், இப்போது வந்து கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு போய்விட்டார். இதெல்லாம் ஒரு ஊடகம் செய்யக்கூடிய வேலையா? நான் தெரியாம கேட்கிறேன். ஏங்க ரஜினிகாந்துக்கு காற்று பிரியல அப்படிங்கறதெல்லாம் ஒரு ஒரு குறையாங்க? நான் தெரியாம கேட்கிறேன். ஊடகத்துல இந்த நடிகை செத்து போனா, ஒரு நடிகை வந்து அடக்கம் செய்யப்பட்டா அவனுக்கு இருபத்தோரு குண்டு முழங்க வந்து பாடுறது, அதை விடிய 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 காட்டுறது. ஒரு எல்லையில செத்துட்டு ஒருத்தன் மாறன் அவனை பேசுறதுக்கு நாதி இல்ல. இந்த சமூகத்துக்காக போராடக்கூடிய ஒருத்தன் இருப்பான், அவனை வந்து காட்டுறதுக்கு நாதி இல்ல. நீ எல்லா பேரையும் காட்டுறீல, அதே போல சீமானுக்கும் காட்டு, சீமானுக்கும் காட்டு. சீமானை வந்து தொடர்ந்து வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்து இருட்டடிப்பு செய்யறான். இருட்டடிப்பு இவ்வளவு இருட்டடிப்புக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி வளருது, உயருதுன்னா, வாக்கு சங்கி உயருதுன்னா அது சீமானுக்கு கிடைத்த வெற்றி. மற்றபடி இன்னொரு காலம் வரும், இப்படியெல்லாம் தொடர்ந்து ஒருத்தன் வந்து நசிக்கிட்டே எல்லாம் போக முடியாது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுங்கிறது வளர்ச்சி. இந்த வளர்ச்சி கீழாம இறங்குச்சுன்னா நம்ம கவலைப்படணும். தொடர்ந்து ஏறுமுகமா இருக்கும் பொழுது இவன் எத்தனை பேர் மறைச்சாலும் எப்படி இந்த உள்ள உள்ளங்கையால் உதிச்சு வரும் சூரியனை மறைக்க முடியாதோ அதே போல அண்ணன் சீமானை இந்த தமிழ்நாட்டு உபச்சார ஊடகங்கள் மறைப்பதாலோ பேச மறைப்பதாலோ அல்லது காட்ட மறைப்பதாலோ சீமானுடைய புகழ் ஒருபோதும் மங்காது. நிச்சயமாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து பெரிய அளவுல வந்து இன்னைக்கு ஈழத்தின் வழி வந்து அவங்களுடைய உள்ளத்துக்குள்ள வந்து உறைபணிஞ்சு போய் கிடக்குது. அது முத்துக்குமார் உள்ளிட்ட பல பேர் பதினாறு பேருக்கு மேல தன் உயிரிகம் செய்து அந்த தன்மான உணர்ச்சி ஏத்துனாங்க. இன்னைக்கு இன்னைக்கு முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு முப்பத்தாறு லட்சம் பேருக்கு மேல வந்து வாக்கு சங்கி சதவீதத்தை வந்து உயர்த்தி இருக்கக்கூடிய சீமானை போல ஒரு ஆளு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்படி ஒரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவன், நல்ல தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவன், இந்த அளவுக்கு ஒரு வாக்கு சதவீதம் உள்ள ஒரு கட்சி தலைவன் அன்னைக்கு சீமான் இருந்திருந்தா இந்த போர் நடந்திருக்குமா? ஆஹ் எவன் தன்மான தலைவன் கூட பாக்குறதுக்கு இந்த தரங்கட்ட தமிழர்களுக்கு தன்மான சிந்தை இல்ல, சிந்தையில வந்து கோளாறு விட போய்த்தானே கண்டவனெல்லாம் நம்ம வந்து தலைவனா பாக்குறோம். தெலுங்கை தாய்மொ தாய்மொழியாக கொண்டவன் பெரும்பான்மை தமிழ் சமூகத்துக்கு தலைவன் பாக்குற மாதிரி ஒரு கேவலம் உலகத்துல ஏதாவது இருக்குதா? தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் தானே பாரதிதாசன் கனவு. ஆஹ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படிங்கிறதுல இன்னைக்கு ஆட்சி மொழியாக, நீதிமன்ற மொழியா மொழியாக, என் கோயில் மொழியாக தமிழ் இருக்குதா? தமிழை வந்து தம் ஆங்கிலத்தோடு கலக்க விட்டு தமிழ் தமிங்கிலமாக இரட்டை மொழி வந்து இவங்க தானே கொண்டு வந்தேன். அண்ணாதுரை காலகட்டத்துல தானே கொண்டு வந்தேன், ஆங்கிலத்தையும் கொண்டு வந்தேன். இன்னைக்கு தனி தமிழ் இருக்கக்கூடிய ஒரே இடத்துல வாழுதுன்னா அது இலங்கையை தவிர இலங்கை தமிழர்களுக்கு பேசுறது மட்டும்தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுத்த தமிழ்ல பேசுறாங்க. வேற எந்த இடத்துல இன்னைக்கு தமிழ் இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டு தமிழர் பேசுறதெல்லாம் தமிழா? இன்னைக்கு தமிழ் பற்று வேணும், தமிழை வந்து காக்கணும், தமிழுக்காக வந்து நம்ம வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து இறங்கணும் கற்றுக் கொடுத்ததே சீமான். சீமான் வந்த பிறகுதான் இன்னைக்கு தமிழ் கூட வாழுது. தமிழை காப்பாற்றுவதே என்னை கேட்டா வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான்.
இன்னைக்கு எல்லா கட்சிகளும் பாத்தீங்கன்னா கூட்டணிக்கு வந்து போட்டி ஓட்டுக்கிட்டு வரிஞ்சு கட்டிட்டு நிக்கிற இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் மட்டும் ஏன் வந்து எங்கேயும் வந்து கூட்டணி, இவங்களும் கூட்டணிக்கு யாரும் அழைக்கிறது இல்லை, இவங்களும் யாரு கூடயும் கூட்டணி வைக்கிறது இல்லை. இது இப்படியே போனோம்னா இன்னும் வந்து ரொம்ப ஒரு பெரிய கேப் வந்து உங்களுக்கு வந்துடாதா?
இருபத்தி மூணு நாடுகள் வந்து ஒன்று சேர்ந்து மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து வீழ்த்த துடிக்கும் பொழுது இவர் எவனையும் கூட வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து சண்டை செய்யலையே. தனியாலாத்த இருபத்தி மூணு நாடுகள் வல்லரசு திமிரோடு வந்த நாடுகள் கூட இந்தியா, பாகிஸ்தான் உள்பட அமெரிக்கா உள்பட எல்லா நாடுகளும் சேர்ந்து நின்றான். சேர்ந்து நிற்கும் போது கூட தனித்து நின்று தனி இனம் இனம் காக்க ஒரு மிகப்பெரிய வரலாற்று விடுதலை போரை வந்து செய்யும் பொழுது மேதகு தலைவர் வந்து யாரையுமே உடன் சேர்க்கலையே, தனியாத்தான் நின்றாரு. எனக்கு என்னுடைய நாடு தமிழ் ஈழம் அடையணும் அப்படிங்கிற என்னுடைய நாடை தண்ணி உள்ள ஒன்றுபட்ட நாட்டுக்குள்ள எனக்கு தனி நாடு வேணும்னு சொல்லி போராடினாரு. கொண்ட கொள்கையில உறுதியா நின்றாரு. இன்னைக்கு எவங்க கூட போட்டு இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட ஐக்கான் வந்து இன்னைக்கு தலைவர் பிரபாகரன் அவர்கள் தான். இன்னைக்கு தலைவர் பிரபாகரன் அவர்களை இந்த கூட்டணிக்கு வரக்கூடியவன் அதே தலைவரை இவனுங்களும் என்னுடைய கொள்கை தலைவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி எவனா ஏத்துக்குருவானா? தமிழ்நாட்டுல எவனா ஏத்துக்குருவானா? இல்ல காங்கிரஸ் ஏத்துக்குருவானா? திமுக ஏத்துக்குருவானா? அதிமுக ஏத்துக்குருவானா? கம்யூனிஸ்ட் ஏத்துக்குருவானா? எந்த கட்சி ஏத்துக்கிறோம்? இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பேசணும்னா தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனை தவிர தமிழ் தேசியம் பேருக்கு நாதி கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு காலத்துல ஆகா ஓகான்னு பேசுன கட்சி தான். என்னைக்கு ராஜபக்சேட்ட போய் கையை கொடுத்துட்டு அவன் போட்ட விருந்தை வந்து சாப்பிட்டு வந்தாரோ அன்னைக்கு கூட ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஒட்டுமொத்த சாபத்தை வாங்கி கொண்ட ஒரு தலைவராகத்தான் தீர்மானிக்காரு. இன்னைக்கு மேதகு தலைவர் பிரபாகரனை வந்து தன்னுடைய காதல் மனைவியை வந்து கைப்பிடிப்பதற்காக பதினாலு பேரை சுட்டு கொன்னாருன்னு பிரபாகரனை இழிவுபடுத்தக்கூடிய நிலைகளுக்கு வந்து கேவலங்கட்ட நிலைக்கு வந்து திரும்ப வந்துட்டாரு. அப்ப தமிழ் தேசியத்துல வந்து இன்னைக்கு தலைவர் பிரபாகரனை வந்து தன் தன்மான தலைவனாக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவன் பின்னாடி அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு பிரபாகரன் என்னுடைய தலைவன் தான் ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கட்சி வந்தா வாங்கடா நான் ஏத்துக்கிறேன்னு சொல்றாரு. அதோட அண்ணன் சீமான் சொல்றது சாப்பாட்டுலதையும் கூட்டு பொரியலை தவிர அரசியல் வாழ்க்கையில வந்து கூட்டணிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொல்றதுல உறுதியா திண்ணமா நிக்கிறாரு. அதுல கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கிறாரு. அது வந்து இந்த மக்களுக்காக வந்து வேலையை எல்லாம் இந்த அரசு தொழில் ஆடு மாடு மேய்க்கிறவங்களெல்லாம் இன்னைக்கு கிராமத்துக்குள்ள கேவலமா பார்க்கக்கூடிய நிலை இருக்குது. இவர்களெல்லாம் ஒரு அரசாங்க ஊழியராக மாற்ற போங்கிற ஒரு கருத்தியலெல்லாம் மக்கள்கிட்ட கிராமப்புறங்களில் கொண்டு போய் விதைச்சாலே கொத்து கொத்தா மா மக்கள் வந்து விவசாயம்ங்கிறது இன்னைக்கு ஒவ்வொரு வருடமும் வந்து அந்த மூணு மாசம் ஆறு மாசம் பாம்பு குழியும் பள்ளிக்குழியும் புறானுக்குழியும் கடந்து அவன் அந்த வம்பாடு விட்டு கொண்டு போறவன் இவன் வந்து தன்னுடைய விலையை வந்து நிர்ணயிக்க முடியல. பிள்ளையை பத்து போறது இவன் பேர் இவன் வைக்க முடியல. பிள்ளைய வந்து வம்பாடு விட்டு பத்து மாசம் தன் பொண்டாட்டி வயிற்று வந்து பாதுகாத்து வளர்த்து கொண்டு வந்து புள்ளைய பெற வைக்கிறது இவங்களோட கடமையா இருந்தா கூட பேர் இவன் வைக்க முடியாது. அதுதான் விவசாயியோட நிலைமை. விளைய வைக்கிறது இவனா இருக்கலாம், ஆனா அங்க போய் அவன் இந்த இதுதான் விலை நிர்ணயம் நம்ம செய்யக்கூடிய அதிகாரம் வந்து விவசாயிக்கு வரல. அப்ப விவசாயம்ங்கிறத அரசு தொழிலா மாத்திட்டா அப்ப இவன் இவன் யார்கிட்டையும் போய் மண்டியிட வேண்டிய அவசியம் இல்ல. ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேர் சாக வேண்டிய அவசியம் இல்ல. இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, ஒவ்வொரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஒருக்கா இந்தியா முழுக்க ஒரு விவசாயி சாகுறான். இந்த அவல நிலை மாறணும்னா விவசாய சின்னத்திற்கு தமிழ்நாட்டு தமிழர்களும் தமிழ்நாட்டு விவசாயிகளும் அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து குடிமக்களும் இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தணும். இந்த முறை நீங்க செலுத்தக்கூடிய வாக்குல தான் இந்த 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 முறை வந்து நீங்க தமிழ்நாட்டோட அரசியலை நீங்க திருப்பி கொடக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து நம்ம விரல் நுனியில் இருக்கக்கூடிய அதிகாரம் தான். அதனால நீங்க வைக்க வைக்க வாக்கு செலுத்தக்கூடிய வாக்கு வந்து விவசாய சின்னத்துக்கு செலுத்தி நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்க வலுப்படுத்தணுங்கிற வேண்டுகோளை வைக்கிறேன்.
நன்றி.
வணக்கம்.
இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு உங்களை வேண்டுகிறேன்.